வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 29/5/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 28/5/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 262, இந்த 262க்கு 2 நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. 1 மணிக்கு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 064, இந்த 064க்கு 4 நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதுலேயும் நம்மளுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 554, இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. நம்ம கொடுக்காத 2 போர்டில் வந்திருக்கு, நம்ம கொடுத்துருக்க போர்டில் வரல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. ஆனால் 5ஆம் நம்பர் டபுள்ஸில் எதிர்பார்த்தது நம்மளுக்கு வந்திருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் டபுள்ஸில் எதிர்பார்த்தது வந்து இறங்கியிருக்கு 554க்கு. அது மட்டும்தான் வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. ஃபுல்லாகவே பேட்டர்ன் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டோட்டலாகவே மிஸ் ஆகிருக்கு. ஸோ ஓகே, நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ரிசல்ட்டை வச்சு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா எப்படி வருதுன்றதா. 29/5/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 58, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 24, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 17. ஏபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 52 54 57 82 81 87. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 52 57. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 521 527 541 547 821 847. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 521 847. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2 1 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 8 9 7 9 6 1 6 1 8 1 7. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 9 6 1 6. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 8 6 9 8 5 9 7 6 9 7 5 1 8 6 1 7 5. எனக்கு பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 9 8 6 1 7 5. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, 9 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 4 5 4 1 2 8 2 6 2 1 6 1. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 8 2 6. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 8 5 4 8 1 4 6 5 4 6 1 2 8 5 2 6 1. எனக்கு பாக்ஸில் ஸ்ட்ராங்ன்றது கொஞ்சம் உங்களுக்கு மிஸ் ஆகி தான் இருக்குது எல்லாமே. சரி ஓகே. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 6, 8 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 9 9 2 2 6 6 அப்படின்னு 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு செட்டு ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.